வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குரூப் 4 ஜிகேவில் பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 பக்கத்துக்கு ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் மினிமம் ஒரு கேள்வி உறுதி அப்படின்றதுக்கு ஒரு 3 எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதை ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இந்த PDF download பண்ணலான்னு பார்த்துருவோம். 2011 இருந்து 2024 வரைக்கும் கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு கொஷின் கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. கடைசி 2 எக்ஸாமில் கேட்கல. ஏன் கேட்கலன்றது பின்னாடி பார்த்துக்கலாம். முதல்ல இந்த தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் நடுவண் அரசு, மத்திய அரசு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்களேன், 11 குரூப் 4ல் ஒரு கேள்வி, 12 குரூப் 4ல் 2 கேள்வி, 13 குரூப் 4ல் ஒரு கேள்வி, 14 குரூப் 4ல் 2 கேள்வி, 16 குரூப் 4ல் ஒரு கேள்வி, 18 குரூப் 4ல் 2, 19 குரூப் 4ல் 3 கேட்டுட்டாங்க. இந்த 19 குரூப் 4 முடிஞ்சு நான் 2022 குரூப் 4 முதலாம் சொன்னேன். லாஸ்ட் எக்ஸாமில் 3 கொஷின் கேட்டதால இந்த எக்ஸாமில் ஒன்றாவது கேட்பாங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லியா 2 எக்ஸாமாக தொடர்ந்து கேட்கல. அப்போ இந்த எக்ஸாம்லேயும் கேட்க மாட்டாங்களா சார், அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் தவறு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாலிட்டியில் இவ்வளோ கொஷின் தான் கேட்பன்ற ஒரு லிமிட்டேஷன்லாம் கிடையாது. 5 கேட்கலாம், 10 கேட்கலாம், 15 கேட்கலாம், 20 கேட்கலாம். கரெக்டா? கரெக்ட். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, புது சிலபஸ் பேட்டர்னில் பாலிட்டியில் வந்து 15 கேள்விகள் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் நடுவண் அரசுன்ற இந்த தலைப்பு மிக மிக முக்கியமான தலைப்பு. அப்போ கண்டிப்பாக இதில் ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. குடியரசுத் தலைவரை பற்றி டீட்டெயிலாக கொடுத்து வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? சூப்பர். இது ஒரு எவிடன்ஸ். ரெண்டாவது எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்களா, அங்கே பாருங்களேன், கடந்த 10 வருஷத்தில் எல்லா எக்ஸாம்லேயுமே இது ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கொஷின் கேட்டுட்டு தான் வந்திருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக கொஷினை பார்க்கலாம், உங்களுக்கே புரியும். மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை யாதுன்னு 2019 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, 543. இதுக்கு அடுத்தது பாருங்களேன், குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர்கள் டேஷ் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், மறைமுகமா. சரிங்களா? ஸோ இதுவும் குடியரசுத் தலைவர் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது 2019 குரூப் 4 எக்ஸாம்ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் குடியரசுத் தலைவர் தான். பரவாயில்லையே, ஈஸியாக தான் இருக்குது. கொஷினோடலாம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இந்த 3 கேள்வி 2019 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த எக்ஸாம்லேயும் ஒரு கேள்வி கேட்பாங்க, அதை ஞாபகம் வச்சுங்க.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 2018 குரூப் 4 எடுத்துக்கிட்டா சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர்கள் எந்த விதியின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? விதி 76. இது வரைக்கும் பாருங்க, அப்படியே குடியரசுத் தலைவருக்கு ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர் பதவி பற்றி எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது அப்படின்னு 2018 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, 63வது. நெக்ஸ்ட் வந்து பாருங்களேன், இது ரெண்டு கொஸ்டின் வந்து 2018 குரூப் 4. அதுக்கடுத்தது 2016 குரூப் 4 எடுத்துக்கிட்டா இந்திய அரசியலமைப்பின் சரத்து 63 குறிப்பிடப்படுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது துணை குடியரசுத் தலைவர். இங்க நல்லா பார்த்தீங்கன்னா 16 குரூப் 4ல கேட்ட கேள்விதான் 18 குரூப் 4லயும் கேட்டிருக்காங்க. கரெக்டா? ஏன்னா இங்க இடத்துல துணை குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டாங்க. இங்க வந்து 63ன்றது எதை குறிக்குதுன்னு கேட்டிருக்காங்க. அப்படியே கொஸ்டினை உல்டா பண்ணி கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. அதுக்கப்புறம் ஆளுநரை நியமிப்பவர் யாருன்னு 2014 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, குடியரசுத் தலைவர். இது வரைக்கும் இந்த 2014 குரூப் 4 வரைக்கும் பாருங்களேன், எல்லா கேள்விலையும் குடியரசுத் தலைவர் பத்தி ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. கரெக்டு தானே? சூப்பர். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ரைட்டுங்க. அப்புறம் 14 குரூப் 4ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, பண மசோதாவை மாநிலங்கள் அவையில் எவ்வளவு கால தாமதப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க, 14 நாட்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் ஒரு உங்களுக்கு தெரியுமான்ற ஒரு கலர் பாக்ஸில் கொடுத்து வச்சிருப்பாங்க, அதை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 2012 என்னப்பா 13க்கு அண்ணா பின்னாடி கொடுத்துருக்கேன். 12 குரூப் 4ல வந்து பார்த்தீங்கன்னா நிதிக்குழு தலைவரை நியமனம் செய்பவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க, குடியரசுத் தலைவர். பாருங்க, இதுவும் குடியரசுத் தலைவரோட நியமனம் தான் வருது. யார் யாரெல்லாம் அவர் நியமிப்பாரோ அதை பற்றிலாம் கேட்டு வச்சிருக்காங்க. ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2011 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ராஜ்யசபாவின் தலைவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க, துணை குடியரசுத் தலைவர் சார் தான். நெக்ஸ்ட் 2012 குரூப் 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா காலவரிசைப்படி எழுதுக அப்துல், அது அங்கே பாருங்களேன், இது குடியரசுத் தலைவரோட லிஸ்ட் தாங்க கொடுத்துருக்காங்க. அடடா, ரைட்டு. அதுக்கு அடுத்தது 2013 குரூப் 4 தான் இருக்கு பார்த்தீங்களா, இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களின் பதவிக்கால அடிப்படையில் வரிசைப்படுத்துக. அடா அடா அடா, இந்த பாருங்களேன், நல்ல தெளிவாக பாருங்களேன். இந்த கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த குடியரசுத் தலைவரை பற்றி அப்படியே எல்லா எக்ஸாம்லையும் இருக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் என்ன பாருங்க, நம்ம ஒவ்வொன்று அங்கே பாருங்க, 13 குரூப் 4ஆ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா 12 குரூப் 4ல கேட்டாங்களா, அப்படியே வாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, 11 குரூப் 4லயும் துணை குடியரசுத் தலைவர் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. நம்ம குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், இவங்க ரெண்டு பேரும் அழகாக நம்ம படிச்சுட்டோன்னா இங்கே என்னென்ன எக்ஸாமில் கேட்குறான்னு பாருங்க. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, 2012 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 14 குரூப் 4ல ஆளுநர் நியமிப்பவர் கேட்டிருக்காங்க. 16 குரூப் 4ல சரத் 63 பற்றி கேட்டிருக்காங்க. 18 குரூப் 4ல 63 என்ன துணை குடியரசுத் தலைவருக்கான சரத்து கேட்டிருக்காங்க. இதுவும் அதுதான் வருதா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க அப்படியே வாங்க. 2019 குரூப் 4 எக்ஸாம்லையும் உச்சநீதிமன்றம் மற்றும் பிற நீதிமன்ற நீதிபதிகளை யார் நியமிக்கிறான்னு கேட்டாங்களா. அதே 19 குரூப் 4 எக்ஸாம்ல துணை குடியரசுத் தலைவரையும் குடியரசுத் தலைவர் எப்படி நியமிக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்களா? சூப்பர். இப்போ நீங்கள் கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷத்துல எல்லா எக்ஸாம்லையுமே அந்த குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அவருக்கான ரிலேட்டடான கேள்விகள் ரெகுலராகவே கேட்டிருக்காங்க. கரெக்டா? தெளிவாக புரியுதா? அதுக்கப்புறம் 2 வருஷமாக கேட்கல. ஸோ 2 எக்ஸாமாக கேட்கல, 22 24 கேட்கலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த எக்ஸாமில் கேட்டுருவாங்க. ஓகேவா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பருங்க. இப்போ நீங்களே யோசித்து பாருங்களேன், கொஷின் ஈஸியாக தான் இருக்கும். அதுவும் இதுலேருந்து தான் கேட்பாங்க. ஒன்று கேட்டால் கேட்பாங்க, இல்லைன்னா கேட்கவே மாட்டாங்க இந்த யூனிட்டில். அப்படி ஒரு முடிவு பண்ணி படிச்சிடலாம். வெறும் 12 பக்கத்துக்கு ஒரு சூப்பரான நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் கொடுத்து வச்சிருக்கேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 180 நோக்கிய பயணம் அப்படின்ற ஒரு டெஸ்ட் சீரியஸ் போட்டுட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அதை அழகாக நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி வந்தாவே ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? அதனால் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம டெய்லியுமே ஜிகேவில் குறிப்பிட்ட லெசனை எடுத்து அந்த லெசனில் கடந்த 10 வருஷம் குரூப் 4, அதுக்கப்புறம் 2022லேருந்து 2024 வரைக்கும் 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த எக்ஸாமு, இதிலெல்லாம் எப்படி கேட்குறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம். கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மத்திய அரசுக்கும் இருக்கிற எல்லா லைன்ஸுமே கொடுத்துட்டேன். எல்லாமே இம்பார்ட்டன்ட் லைன். ஏன் தெரியுங்களா? இப்போ லாஸ்ட் 2 எக்ஸாமில் கேட்கல, இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்பாங்க. அதுவும் கூற்று காரணமாகவோ அல்லது ஒரு பேராகிராஃப்லேருந்து எது தவறானது அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நம்மளை தாண்டி ஒரு கொஷின் கூட போயிடக்கூடாது. அப்படின்னா இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே படிக்கிறது பெஸ்ட்டுங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும் தான். இருந்த முக்கியமான லைன்ஸ் நீங்களே பாருங்கள், புக்கில் இருக்கிறதே தான் நாங்கள் காப்பி பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் முக்கியமான லைன்ஸ்லாம் வந்து போல்டு பண்ணி கொடுத்துருக்கேன். அழகாக ஒரு முறை படிங்க. வெறும் 12 பக்கங்க, ரொம்பலாம் கிடையாதுங்க. பெருசாக யோசிக்காதீங்க. சரிங்களா? 12 பக்கம் அழகாக படிச்சிட்டிங்கன்னா இதில் கேட்டாங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு கேள்வி அப்படியே சொல்ல இடத்துல ஈஸியாக தான் கேட்பாங்க. அதுவும் நமக்கு தெளிவாக தெரியுது, குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் ரிலேட்டடாக கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது அடுத்த நோட்ஸில் பார்ப்போம், அதை விடுங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்தது வந்து மாநில அரசுன்னு இருக்குது. மாநில அரசு கன்ஃபார்மாக இருக்கும். இதுவாவது கேட்பாங்க, இல்லைன்னா சுத்தமாக கேட்க மாட்டாங்கன்ற மாதிரி இருந்தோம், ஏன்னா 2 எக்ஸாமில் கேட்கலன்னு. ஆனால் அடுத்தது மாநில அரசு கொடுக்க போகிறோம். ஆனால் அது கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின் உறுதிங்க. அதை வந்து நம்ம நாளை அல்லது நாளை மறுநாள் வந்து நோட்ஸ் கொடுக்கும்போது தெளிவாக டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். ரைட்டா? ரைட்டுப்பா. சரி, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு அதாவது ஏதாவது டெஸ்ட்டு நீங்கள் எழுதாதிருந்தால் எழுதி வச்சுங்க, சரிங்களா? ரைட்டு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும் 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு நோட்ஸ்லாம் ரெடி பண்ணி தரோம், காசு பணமாக கேட்குறோம். ஒரு லைக்கோ கமெண்டோ பண்ணிட்டு போங்களேன். Bye brother and sister.